Welcome to my Women's Wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது January 11 ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி கொஞ்சம் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது காய்கறிகள்லாம். அதெல்லாம் இன்றைக்கி அறுவடை பண்ணிவிடுவோம். அப்புறம் நம்ம நட்டதெல்லாம் எப்படி இன்றைக்கி அப்டேட்ஸும் பார்த்துருவாங்க. முதல்ல நம்ம இந்த அவரைக்காவை பார்ப்போம். பாருங்க, அவரைக்காய் வந்து நான் வந்து பொங்கலுக்கு முன்னாடி நாள் தான் அறுவடை பண்ணணும் இந்த மொச்சையும் அவரையும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படியே தொங்கி போய் ரொம்ப வெயிட் தாங்க முடியாமல் காய்கறிகள் எக்கச்சக்கமாக காய்ச்சிருக்கு. அவரைக்காய் அப்படியே வெயிட் தாங்க முடியாமல் உடையிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே விட்டால் வந்து இது செடியே உடஞ்சிடும் போல இருக்கு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அறுவடை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த அவரைக்காவை அறுவடை பண்ணிகிட்ருக்குங்க. இந்த வாட்டி அறுவடை அருமையாக இருக்குது. ரொம்ப செடிகள் கூட நான் வைக்கவே இல்லை, ஒரு 4 செடி தான் வச்சுருந்தேன். அதுலேயே இவ்வளோ அறுவடை எடுத்திருக்கு. பட்டை அவரை செடி அவரை செம்மையாக காய்ச்சிருக்கு. நிறைய பூக்களும் புதுசு புதுசாக இருக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த அவரையை பற்றி சொல்லலைன்னா, இது வந்து விதைகள் போட்டு நமக்கு எப்படின்னா ஒரு 5-7 நாளுக்குள்ளே 5 நாளுக்குள்ளேயே நல்லா முளைப்பு திறன் வந்துருங்க. இதுக்கு அவரையை வந்து நம்ம பூச்சி தாக்குதல் நிறைய இருக்கும். அவரை செடியில தான் எக்கச்சக்கமான பூச்சி தாக்குதல். இது எல்லா செடியும் அப்படியே காய்கறிகளில் அவரை செடியில தான் எக்கச்சக்கமான பூச்சி தாக்குதல் இருக்கும். அது வந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. ஏற்கனவே நான் ஒரு கம்பளி பூச்சி ஒரு க்ரீன் கலரில் குட்டி குட்டி கம்பளி பூச்சி வந்து பாருங்கள், அதுக்கு எப்படி ட்ரீட் பண்ணுறதுன்றதை பற்றியும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ என்னென்னா, இப்போ இந்த அவரை செடியில் வந்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். எப்படின்னா, வாரத்துக்கு ஒரு நாள் இந்த நம்ம வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணி விடணுங்க. அது என்னென்னா வேப்ப எண்ணெய், அதுதான் 1 லிட்டர் தண்ணியில் ஒரு 2 ml கலந்தால் போதும். வேப்ப எண்ணெயை வாரம் வாரம் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா அவரை செடியில் வந்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் அவரைக்காவை நம்ம காப்பாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லை. ஆனால் ஏற்கனவே சொன்ன ஒரு அட்டைப்பூச்சி மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து போட்டோடனே வெயில் வந்தோடனே பூச்சி தாக்குதல் கம்மியாயிருக்கு. ஆனாலும் கண்டிப்பாக அவரை செடியில் வந்து பூச்சி தாக்குதல் இருக்கும். இது நம்ம எதிர்பார்த்துட்டே தான் இருக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அவரைக்காய் காய்ச்சிருக்கு, ரொம்ப பிஞ்சு பிஞ்சாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க, அவரைக்காய் பறிக்கும் போதே அந்த ஒரு பச்சை வாசனையோட சூப்பராக இருக்குது. இது வந்து நான் கடையில் வாங்கி நம்ம சமைச்சிங்கன்னா இந்த வாசனையே இருக்காது. நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கடையில் வாங்கும்போது அந்த வாசனையே இருக்காது. கட் பண்ணும்போது இது பறிக்கும் போதே ஒரு பச்சை வாசனையாக சூப்பராக இருக்குது. ஸோ ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் நமக்கு. அவரைக்காய் வந்து ஈஸியாக வளரும், வேக வேகமாக வளரும், நிறைய காய்கள் கொடுக்குங்க. செடி அவரை வச்சா கூட போதும் உங்களுக்கு. ஒரு 4 பேர் இருக்க ஃபேமிலிக்கு ஒரு 5 தொட்டியில் வச்சிங்கன்னா போதுங்க. 5 செடி வச்சாலே போதும், தேவையான அவரைக்காய் பொரியலுக்கு எல்லாத்துக்குமே ரெடி ஆகிடும். வேக வேகமாக வளரக்கூடியதான் இந்த அவரை செடி. இங்கே பாருங்கள், பூக்களும் மறுபடியும் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது என்னென்னா இப்போ புதுசாகவும் நான் நிறைய விதைகள் போட்டிருக்கேன் தொட்டியில். இப்போ வந்து இது வந்து ஆடி மாதம், இது பாருங்கள், இது புதுசாக போட்டது. ஆடி மாதம் வந்து நான் போட்டது தான் இது. பட்டு போய் அப்புறம் திருப்பி ட்ரிம் பண்ணி விட்டு ரெக்கவர் ஆகி இதுலேயே எவ்வளோ காய்கள் கொடுத்துருக்கு பாருங்கள். ஆடி மாதத்துலேயே நிறைய காய்கள் கொடுத்தது. அது எனக்கு உடல்நிலை சரியில்லாதால கொஞ்சம் கவனிக்காமல் விட்டதால் அப்படியே பட்டு போயிடுச்சுங்க. இருந்தாலும் அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கொடுத்து எல்லாம் செய்யவே திருப்பியும் ரெக்கவர் ஆகி செமையாக காய்ச்சிட்ருக்கு.
பிஞ்சு அப்படியே பார்க்கும்போதே பிஞ்சாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவரைக்காய் வந்து இன்றைக்கி அறுவடை நமக்கு சாம்பாருக்கு தேவை. சாம்பாருக்கு போடுறத விட ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஏன்னா 4 பேர் இருக்க ஃபேமிலிக்கு கொஞ்சம் சாம்பாரில் போட்டாலே போதும். இருந்தாலும் இன்றைக்கி எல்லாமே நம்ம போட்டு விட்டுற போகிறோம். இப்போ வந்து இலை உதிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். எல்லா செடியிலும் மஞ்சள் மஞ்சள் இலைகள் நிறைய இருக்குது. இதை பார்த்து நம்ம என்ன பண்ண டென்ஷன் ஆகக்கூடாது. ஆரம்பத்தில் வந்து நான் வந்து ஐயையோ அவ்வளோதான் செடியில் பட்டு போச்சு, இதுவே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இலை உதிர்காலெல்லாம் அது உதிர்த்து தன்னைத்தானே அந்த செடிக்கு வந்து புதுப்பிச்சுக்கிறதுக்காக தான் இந்த இலைகள் பழைய இலைகளாக உதிர்ந்து புதிய இலைகள்லாம் வர ஆரம்பிக்குங்க. ஸோ டென்ஷன் எதுவுமே ஆனால் எப்போவுமே நம்ம எப்போ தண்ணி விடுற மாதிரி விட்டுட்டே இருந்தாலே போதும், இலைகள் உதிர்ந்து மறுபடியும் நல்லா காய்க்க ஆரம்பிக்கும், பூக்க ஆரம்பிக்குங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்ததாக வந்து மொச்சை, அதை தான் நம்ம அறுவடை பண்ண போகிறோம். மொச்சையில் வந்து எக்கச்சக்கமான பூச்சி தாக்குதல் இருக்குது. இதுவும் அவரே ஃபேமிலி தான். ஸோ என்ன பண்ணலாம், இன்றைக்கி வந்து நம்ம அறுவடை பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக இப்போ தண்ணி போட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேங்க. ஏன்னா குட்டி குட்டியாக அந்த சின்ன சின்ன பூச்சிகள், அதாவது பேன் பூச்சி மாதிரியே குட்டி குட்டியாக நிறைய வந்துடுச்சு அவரையில். இது எதிர்பார்த்தது ஒன்று தான். அவரை ஃபேமிலியில் எல்லாத்துக்குமே இது வருங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு இந்த அறுவடையும் நம்ம முடிச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த பூச்சி தாக்குதல். சில அவரையில் ஃபுல்லாக அந்த காய் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம விட்டுட்டோன்னா அது அப்படியே வேகமாக பரவி எல்லாம் வந்து ஆகிடும் சொல்லிட்டு இதை ட்ரீட் பண்ணணுன்றதுக்காகவே எல்லா நம்ம இந்த மொச்சையும் அறுவடை பண்ணிட்டேன். அறுவடை பண்ணிவிட்டு என்ன பண்ணேன்னா ஃபுல்லாக தரோவாக நல்லா தண்ணி போட்டு நல்லா கழுவி விட்டுட்டேங்க. கொடியே ஃபுல்லாக நிறைய தண்ணி போட்டு கழுவி விட்டாச்சு அந்த பூச்சிகள் எடுத்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஈவினிங்காக போய் நான் என்ன பண்ண போகிறேன்னா, 1 லிட்டர் தண்ணியில் 2 ml வேப்ப எண்ணெய் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும், பூச்சி தாக்குதல் குறைஞ்சிடும். அதுவும் இல்லாமல் நான் வந்து என்ன பண்ணேன்னா, இது வாரம் வாரம் நீங்கள் வந்து அவரைக்கு வந்து தெளித்து விட்டிங்கன்னா பூச்சி வராமல் பாதுகாக்கலாம். போன வாரம் நான் தெளிக்காமல் விட்டுட்டேன், அதனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஜனவரியில் நம்ம விதைகள் போடுறது, நாற்று நடுறது, இதுலேயே எனக்கு டைம் சரியாக போயிடுச்சுங்க. அதனால் இந்த அவரையை கவனிக்காமல் விட்டுட்டேன். மொச்சையும் அதே தான். ஸோ இந்த பூச்சி தாக்குதல் நிறைய இருக்குது பாருங்கள். இன்றைக்கி எல்லாமே க்ளீன் பண்ணி இன்றைக்கி ஈவினிங்காக அந்த வேப்ப எண்ணெயை வாரத்துக்கு ஒரு நாள் தெளிச்சு விட்டால் போதும், பூச்சி வராமல் பாதுகாக்கலாம். மொச்சையும் இப்போ இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, மொச்சையும் போட்டு அவரைக்காவும் மொச்சையும் போட்டு ஒரு சாம்பார் வச்சு விட்டுடலாம். இன்றைக்கி சாம்பார் சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம நேச்சுரலாக இயற்கையாக இருக்க அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பறிச்சுன்னு வைக்கும்போது அதோட சுவையும் மனமும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாடி தோட்டத்தில் அவரை ரொம்ப குட்டி தொட்டியில் கூட வச்சு வளர்க்கலாங்க. கொடி இல்லைன்னா கூட பரவாயில்ல, சும்மா லேசாக அப்படி கயிறு கட்டி விட்டால் கூட நல்லா பந்தல் போடாமல் இருந்தால் கூட சூப்பராக வளரும். வந்து இன்றைக்கி மொச்சையும் நம்ம பறிச்சாச்சு. நிறைய கொஞ்சம் மொச்சை வந்து காஞ்சி போயிடுச்சு. அது வந்து காய வைக்கணும் இல்லை, இன்றைக்கி போட்டு அது வேக வச்சாலும் வெந்துருங்க. பார்க்க மேலே தான் வந்து காஞ்ச மாதிரி இருக்கிறது வருங்க பாருங்கள். இன்றைக்கி நிறைய மொச்சையும் நமக்கு கிடச்சிருக்கு. மொச்சையை பற்றி சொல்லவே வேணாம். மொச்சையை வந்து நீங்கள் பறிச்சுட்டு திருட்டுத்தனமாக பறிக்கவே முடியாது. யார் வீட்டில் மொச்சை இருந்துன்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த ஸ்மெல் போகவே போகாது. மொச்சையோட ஸ்மெல் அப்படியே இருக்கும். நம்ம அப்படியே போனீங்கன்னா கண்டுபிடிச்சிடுவாங்க, நீ இன்னைக்கு மொச்சை பறிச்சுட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு அதோட மனம் இருக்குங்க. இது எல்லாருக்குமே தெரியுமா என்னன்னு தெரியல. கிராமத்தில் இருக்கவங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. நாம தான் மொச்சை கடையில் வாங்கி தானே யூஸ் பண்ணோம். அதனால் அந்த ஸ்மெல்லே இருக்காது. இந்த மொச்சைக்கும் இந்த வாசனை இருக்குங்க.
ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்க. நம்ம எங்காவது கொஞ்சம் திருடிட்டு வந்தால் கூட கண்டுபிடிச்சிடுவாங்க. ஸோ மொச்சைக்கு அந்த வாசனை இருக்குது, சூப்பராக இருக்கும் பாருங்கள். மொச்சையும் அவரைக்காவும் போட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சு விட்டுடலாம். இன்றைக்கி வந்து நான் விதைகள் போடலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் புதுசாக விதைகள் போடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து விதைகள் போடுறதுக்கு எனக்கு டைமே இல்லை. இதெல்லாம் பறிச்சுட்டு இன்றைக்கி தண்ணி வேறு விட வேண்டியதாயிடுச்சு. அதனால் என்னைக்கு மாடி தோட்டத்தில் எப்போயுமே ஒரு 1 ஹவர்லேருந்து 1.5 ஹவர்ஸ் தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அதுக்கு மேலே முடியாது, கீழே போய் நம்ம வேலையெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும். அதனால் இன்றைக்கி களி விடுறதுக்கே நேரம் ஆயிடுச்சுன்றதால விதைகள் போடலை. அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம், இன்றைக்கி நிறைய அப்டேட்ஸ் பார்க்க போகிறோங்க. நம்ம போட்ட விதைகள் எதெல்லாம் முளைச்சி வந்திருக்கு, அப்புறம் நம்ம நட்ட செடிகள் எதெல்லாம் நல்லா விரைப்பாக இருக்குன்றதை பார்க்க போகிறோம். இந்த மொச்சை இப்போ நம்ம அறுவடை பண்ணியாச்சு. இன்றைக்கி மொச்சையும் அவரைக்காயும் போட்டு சாம்பார் மட்டும் வச்சு விட்டுடலாம். இங்கே பாருங்கள், நல்லா தரவாக கழுவிட்டாச்சு. இன்றைக்கி ஈவினிங் வந்து முதல்ல ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஒரு வாரம் வாரம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா இந்த பூச்சி தாக்குதல் இல்லாமல் நம்ம அவரை ஃபேமிலியை காப்பாற்றிடலாம். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், பச்சை மிளகாலாம் கூட நிறைய பூச்சி தாக்கத்தில் இருக்குது. எறும்புகள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெயில் அடிக்கும் போது நான் சொன்னேன் இல்லை, பூச்சி தாக்குதல் நிறைய இருக்கும். எறும்புக்கும் நம்ம என்ன ட்ரீட் பண்ணணும்னா இதே மாதிரி தான் 1 லிட்டர் தண்ணியில் நீங்கள் வந்து பேக்கிங் சோடா போட்டு வச்சு கூட அடிச்சு விடலாம். இங்கே பாருங்கள், நம்ம போட்ட சக்கரவர்த்தி கீரை நல்லா முளைச்சி வந்திருக்கு. அடுத்ததாக அது கூடவே நம்ம இன்னும் போட்ட குட்டி பீர்க்கங்காய் அதுவும் நல்லா வந்திருக்கு பாருங்கள். சக்கரவர்த்தி கீரை நிறைய வந்திருக்கு. இது வந்து நாற்று விட்டு எடுத்து வைக்க வேண்டிய கீரைன்னு சொன்னேன்ல, அதனால் இது கொஞ்சம் நல்லா பெருசான பிறகு ஒரு நல்ல இடமா பார்த்து தொட்டியில் ஓரமாக வச்சு விட்டுருங்க. இது வந்து குட்டி பீர்க்கங்காய். இதுதான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம். ஸோ இது வளர்ந்து வந்த பிறகு இதுக்கு கொடி ரெடி பண்ணணும். கொடி எந்த கொடியில் ஏற்றுறதுன்னு தெரியல, எல்லா கொடியிலும் நிறைய இன்க்ரீஸாக இருக்குது. இது பாருங்கள், நம்ம போட்ட இன்னும் இந்த வாட்டி இப்போ புதுசாக வச்ச சிறகு அவரை இப்போ தான் ஒரு பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நிறைய மொட்டுக்கள் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று தான் பூத்துருக்கு பாருங்கள். இந்த கொடியில் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இதையும் நம்ம என்ன பண்ண 3G cutting பண்ணிங்கன்னா நிறைய கிளைகள் தோன்றி நிறைய பூக்கள் எடுத்து நிறைய காய்கள் கொடுக்கும். நான் அப்படி தான் கட் பண்ணி விட்டுருக்கேன். அங்கங்கே கிளைகள் வந்து ஒரு கிளை 3G கட்டிங்கன்னா நுனியில் கட் பண்ணி விட்டிங்கன்னா அது 3 பிரான்ச்சாக வளர்ந்து வரும். ஸோ இந்த மாதிரி வரும்போது நமக்கு நிறைய ஹீல்டு கொடுக்க ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், சிறகு அவரை இப்போ தான் புதுசாக பூத்துருக்கு. அது எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம போட்ட முள்ளங்கி, ரெட் முள்ளங்கி, அது வந்து பாருங்கள் களைகள் நிறைய இருக்குது. எப்போவுமே மாடி தோட்டத்தில் சின்னதாக இருக்கும்போதே களைகளை எடுத்து விட்டுருங்க. தொட்டியிலன்றதால் நம்ம என்ன எடுக்கும்போது தொட்டி இருந்த அந்த செடியும் டேமேஜ் ஆகிடும். முதல்ல நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி களைகள் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு நம்மளுடைய ரேடிஷ் முள்ளங்கி. நான் முள்ளங்கி புலவு எப்படி பண்ணதை பற்றியும் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து இதுதாங்க. இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணேன், முதல்ல இந்த களைகள் எடுக்கணும். இல்லைன்னா நம்ம போடுற சத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அந்த களைகளே சாப்பிட்டு போயிடும். களைகளை முதல்ல எடுத்தாகணும். அடுத்ததாக இன்றைக்கி பாருங்கள், நம்ம போட்ட இது நம்ம நட்டு வச்ச காலிஃப்ளவர் சூப்பராக முளைச்சிட்டு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வளர்ந்துடும். நேற்று நம்ம போட்டோம், நேற்று தான் நட்டோம். இன்றைக்கி போய் பார்க்கும்போது நல்லா சூப்பராக அப்படியே இலைகள்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இவ்வளோ டீப்பாக நீங்கள் வந்து விட்டு அந்த நாற்றை விட்டு நடுறீங்களேன்னு கேட்டிருந்தாங்க, ஆழமாக நடுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக கொஞ்சம் ஆழமாக தான் நடணுங்க. அதாவது நமக்கு ஸ்டெம் வந்து மேலே இருந்து காற்றுல ஆடி ஆடி இருந்தால் கண்டிப்பாக வந்து அது டேமேஜ் ஆகிடும். ஸோ கொஞ்சம் டீப்பாகவே நீங்கள் நட்டு விடுங்க. எந்த செடியாக இருந்தாலும் கொஞ்சம் டீப்பாக விட்டு நட்டு விடுங்க. இங்கே பாருங்கள், நம்ம மாமரத்தில் காய்கள் சூப்பராக காய்ச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான்.